ஆடு மாடுகளுக்கு வர்ற புண்ணு, அதாவது தோல் மேலே வர்ற புண்ணு, உள் புண்ணுனாலும் சரி, தோல் மேலே வர்ற புண்ணுனாலும் சரி, அதுக்கு ஒரு எண்ணெய் மாதிரி தயார் பண்ணுறோம். இப்போ சில சமயம் ரெண்டு மாடு முட்டிக்கிட்டு அந்த முட்டின இடத்துல வந்து புண்ணாக போயிடும். சிலது காலில் வந்து குழம்புல வந்து ரொம்ப புண்ணாக வந்துடும். இந்த மாதிரி தோல் மேலே சில சமயம் அதுவாக செவரை உரசிக்கிட்டு இருந்ததுன்னா அதுவும் அப்படியே ரொம்ப கொல கொலன்னு புண்ணாக வந்துடும். இந்த மாதிரி புண்ணுக்கெல்லாம் என்ன பண்ணுறோன்னு மத்தன் தைலம்னு சொல்லிட்டு ஒரு தைலம் தயார் பண்ணுறோம். இந்த தைலத்தை வந்து எதில் தயார் பண்ணுறோம் அப்படின்னா, ஊமத்த இலை இருக்கு இல்லைங்களா, அந்த ஊமத்த இலையை வந்து நல்லா எடுத்து அந்த இலையை மட்டும் ஆஞ்சு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை வந்து சாறு பிழிஞ்சு ஒரு அரை லிட்டர் சாறு எடுத்துக்கணும். அதை நல்லா துணியில் வச்சு நல்லா பிழிஞ்சிக்கணும். பிழிஞ்சிட்டு அரை லிட்டர் சாறு எடுத்துக்கணும். அந்த சாரோட அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் ரெண்டையும் கலந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். அப்போ அந்த தண்ணியும் எண்ணெயும் நல்லா கலந்து கொதித்து அந்த தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் மேலே வரணும். எண்ணெய் மேலே வந்து நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் அப்போ அந்த தண்ணி இல்லாமல் மேலே மட்டும் எண்ணெய் வந்ததுன்னா அந்த எண்ணெய் பக்குவத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ அந்த பதம் இறக்கி வச்சுட்டு மயில் துத்தம்னு சொல்லிட்டு ப்ளூ கலரில் இருக்கும், அதை வந்து ஒரே ஒரு பிஞ்சு இறக்கி வச்சுட்டு அந்த மயில் துத்தத்தை வந்து போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு நல்லா தேய்ந்ததுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு வடிகட்டி அந்த பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா இது ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த எண்ணெய் வந்து மாடுகளுக்கு ஆடுகளுக்கு வர்ற புண்ணை வந்து முதல் நான் சுடுதண்ணியில் கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு நல்லா வெதுவெதுப்பான இருக்கிற அந்த தண்ணியை வந்து அந்த புண்ணு இருக்கிற இடத்துல நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கழுவி விட்டுறணும். கழுவி விட்டதுக்கப்புறம் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த எண்ணெயை நல்லா எடுத்து மேலே போட்டு விட்டுட்டோம்னா ஒரு நாளைக்கு 2 தடவை இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்னா அந்த புண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக ஆறிடும். எப்படிப்பட்ட புண்ணாக இருந்தாலும் ஆடு மாடுகளுக்கு இந்த புண்ணு ஆறிடும். இதுக்கு வந்து மத்தன் தைலம்ன்ற பேர். இதை ஆட் பண்ணி 6 மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது, அப்படியே வச்சுக்கலாம்.